சிங்கமும் குள்ளநரியின் குகையும். ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அங்க மிருகங்களுக்கு ராஜாவான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அங்க இருந்த மற்ற மிருகங்கள் சிங்கத்திற்கு பயந்து வாழ்ந்து வந்தன. சிங்கம் வெளியில் நடமாடும் பொழுது நரிகள் வெளியில் வருவதை தவிர்த்தன. சிங்கம் இல்லாத சமயங்களில் தங்களுக்கான இரையை தேடி வைத்துக் கொண்டன. அதனால் சிங்கத்திற்கு இரை எளிதில் கிடைக்கவில்லை. இரையை தேடி சுத்தித் திரிந்தது. நீண்ட நேரமாக தனக்கான இரையை தேடிக்கிட்டிருந்தது. இரை கிடைக்கவே இல்லை. களைப்பாக நடந்து கொண்டிருக்கும்போது ஒரு குகையைக் கண்டது. உள்ளே சென்று பார்க்கும்போது யாரும் இல்லை. நிச்சயமாக இங்கே யாரோ வசித்து வருகிறார்கள். அவர்கள் வரும் வரை இங்கே இருந்தால் நிச்சயமாக பெரிய விருந்து இன்றைக்கு உண்டு என்று சிங்கம் தனக்குத்தானே பேசிக்கொண்டு குகையின் ராஜா போல அமர்ந்து இருந்தது. மாலை நேரமானதும் அந்த குகையில் வசித்து வந்த குள்ளநரி திரும்ப வந்து பார்க்கும்போது வெளியே சிங்கத்தின் கால்தடம் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தது. அது சந்தேகத்தின் பேரிலே யோசித்தது. உண்மையில் சிங்கம் வந்து சென்றுவிட்டதா? இல்லை, உள்ளே காத்துக் கொண்டிருக்கிறதா? இப்போது நான் உள்ளே சென்றால் தனக்குத்தானே அபாயத்தை ஏற்படுத்தியதாக இருக்கும் என்று எண்ணியது குள்ளநரி. ஆனால் குகைக்குள் சிங்கம் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க புத்திசாலித்தனமாக ஒரு திட்டம் போட்டது. ஓ குகையே என்று பெரிய சத்தத்தில் நரி கத்தியது. இதைக் கேட்டு உள்ளே இருக்கும் சிங்கத்திற்கு ஒரே சந்தோஷம். அப்படியே சத்தமிடாமல் பதுங்கியிருந்தது. மீண்டும் குள்ளநரி, ஓ குகையே, நீ ஏன் இன்று மௌனமாக இருக்கிறாய் என்று கேட்டது. சிங்கம் குழப்பமடைந்தது. நரி குகையிடம் பேசுவது சிங்கத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது. ஓ குகையே, உனக்கு என்ன ஆயிற்று? எல்லா நாளும் நான் திரும்பி வந்தவுடனே எனக்கு வணக்கம் சொல்லுவாய். இன்று ஏன் பேசாமல் இருக்கிறாய்? என்மேல் ஏதாவது கோபமா? நான் திரும்ப செல்கிறேன் என்று சொன்னது. அடக்கடவுளே, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடுமோ? இப்போது நான் ஏதாவது செய்தாக வேண்டும். இல்லையென்றால் நம்முடைய இரை சென்றுவிடும். ஒருவேளை நான் இருப்பதால்தான் குகை பயந்து பேசாமல் இருக்கிறதா என்று எண்ணியவாறு தன்னுடைய கர்ஜிக்கும் குரலால் வணக்கம் நண்பா என்று கூறியது. நிம்மதி பெருமூச்சு விட்ட குள்ளநரி நல்லவேளை பிழைத்தோம் என்று நினைத்துக் கொண்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது. குள்ளநரி எப்படி தன்னுடைய அறிவினால உயிரை காப்பாத்திக்கிச்சுன்னு பாத்தீங்களா? நீங்களும் உங்களோட ஆபத்தை கண்டு பயப்படாதீங்க. சரியா சிந்திச்சு செயல்பட்டா நம்மளோட ஆபத்தை வெல்லலாம்.